திருப்பூர் மத்திய அரசின் பேனர் அகற்றப்பட்ட விவகாரம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாஜகவினர் போராட்டம். உள்ளே அனுமதிக்க போலீசார் மறுத்ததால் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாம் நடந்தது. இந்த முகாமின் போது மத்திய அரசு சார்பில் வைக்கப்பட்டிருந்த பேனரானது கூட்டம் நடக்கும் பொழுது அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் இதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய பதிலளிக்க வேண்டிய திருப்பூர் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் பாஜகவினர் நூறுக்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியார் அலுவலகத்தை இன்று முற்றுகையிட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி ஐந்து பேரை மட்டும் உள்ளே அனுமதிப்பதாக தெரிவித்தனர். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவரும் உள்ளே செல்ல வேண்டும் என கூறி பாஜகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து போலீசார் அவர்களை உள்ளே அனுமதிக்க மறுத்ததை அடுத்து தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அரசின் பேனர் அகற்றப்பட்ட விவகாரத்துக்கு காரணமான அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்களிடம் மாவட்ட ஆட்சியர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சற்று பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சொல்றீங்க. கலெக்டர் ஆபீஸ் டிஎம்கேக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மட்டும்தாங்கிறது அரசு அதிகாரிகளோட நிலைப்பாடு. உங்களை சொல்லுங்க, நீங்க அங்க என்ன சொல்றீங்களோ உட சார்.
உடலே சொல்லல, உங்களை அஞ்சு பேரை அனுப்புறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், இது கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் சேர்ந்த சொத்தா சார்? இல்ல, கருணாநிதிக்கு ஸ்டாலின்.